எல்லா புகழும் இறைவனுக்கே. Hi friends, A Square natural herbal ப்ராடக்ட்டில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து twenty five K gold serum. அது ஆயில்னு சொல்லலாம். இது டுவெண்ட்டி ஃபோர் கே இந்த கோல்டு சீரம் வந்து நமக்கு வந்து ஃபேஸில் வந்து ரொம்ப வந்து ஒரு பிரைட்டனிங் சீரம்னே நம்ம சொல்லலாம். இந்த ஒரு சீரம் போதும் நம்ம ஃபேஸில் உள்ள கருமை, கருவளையம், அப்புறம் வந்து நம்ம தழும்பு, ரிங்கிள்ஸு, அப்புறம் வந்துட்டு நம்ம ஃபேஸில் வந்து அங்கங்கே கருமையாக இருக்கிறது. சில பேருக்கு மூக்குக்கு கீழே கருமையாக இருக்கும், சில பேருக்கு உதட்டுக்கு வாய் பக்கம் கருமையாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு சேஃபாக இல்லாமல் இருக்கிற எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடியது இந்த சீரம். இந்த டுவெண்ட்டி ஃபோர் கே இந்த இந்த பேப்பர் வந்து நமக்கு வந்து இந்த கோல்டன் இதுலேருந்து நமக்கு வந்து வந்த பேப்பர் வந்து இது. இது வந்து உங்களுக்கு இதில் தெரியலை, நான் இது இந்த அதனாலேயே நான் ஸ்டிக்கர் ஒட்டாமல் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த சீரத்தை வந்து நீங்கள் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் வந்து சும்மா ஒரு ரெண்டு ஃபேஸ் உங்கள் ஃபேஸ் அளவுக்கு அங்கங்கே ஒரு ரெண்டு சொட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து நைட்டில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் வந்து நீங்கள் அதை அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு இது வந்து அப்படியே நமக்கு வந்து நம்ம ஃபே இதில் வந்து அந்த பேப்பர் வந்து அப்படியே கரைஞ்சிரும், நம்ம பாடியில் கரைஞ்சிரும். இது வந்து நமக்கு உள்ளே போய் நம்மளோட செல்லுகளெல்லாம் புதுப்பிச்சு நான் நம்ம வந்து நம்ம உடம்புக்கு வந்து பிரைட்டன், அப்புறம் வந்து நல்லா வந்து ஒரு கலரு, ஒரு க்ளோவிங், சைனிங் எல்லாத்தையும் கொடுக்கும். நீங்கள் இது நைட்டில் வந்து தடவிட்டு யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு பிரைட்னஸ் கொடுக்குறத நீங்களே இதை வந்து பார்ப்பீங்க. இது வந்து எவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்குதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. இதை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்ம ஃபேஸ் வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்கும், ஒரு க்ளோவிங்காக, சைனிங்காக, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவ்வளோ ஒரு பளபளப்பாக நல்லா இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து எல்லா ஸ்கின் டைப்காரங்களும் யூஸ் பண்ணலாம். ஆய் இது வந்து ஆயில் தான், ஆனால் வந்து இது வந்து ஆயில் ஸ்கின்காரங்க யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் நீங்கள் வந்து ஒரு ஒன் ஹவர் போட்டு இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை வந்து அந்த மாதிரி நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு நல்லா எஃபெக்ட் தெரியும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு காய காய அது வந்து நமக்கு வந்து நமக்கு ஒரு க்ளோ கொடுக்குறத நீங்கள் பார்க்கலாம். இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வரப்போ உங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் வந்து ஒரு நல்ல க்ளோவிங்கு வர்றதை வந்து சைனிங், கலரிங் எல்லாமே வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இதுதான் வந்துட்டு ஆன்லைன்லலாம் ரொம்ப காஸ்ட்லியாக போட்டு விற்றுட்ருக்காங்க இந்த சீரம் வந்து. அதாவது நமக்கு வந்து ஃபேஸில் வந்து ஆயில் கம்மியாக கம்மியாக நமக்கு வந்து சீக்கிரம் வந்து முதுமை தோற்றம் அடைஞ்சிரும். இப்போ நம்ம முப்பது வயசுக்கு மேலே போனோம்னா நமக்கு வந்து ஸ்கின்ல வந்து ஆயில் வந்து கம்மியாகும். அப்படி இருக்கிறப்ப நமக்கு அந்த ஆகிறப்ப தான் அது ட்ரை ஸ்கின் ஆகி நமக்கு வந்து அந்த சுருக்கங்கள் எல்லாமே வர்றதுக்கு ரீசனே வந்து நம்ம ஃபேஸில் ஆயில் இல்லாட்டினா நமக்கு வந்து அந்த மாதிரி வரும். நீங்கள் வந்து இந்த ஆயிலை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வரப்ப இது வந்து உங்கள் செல் இது வந்து உங்கள் ஃபேஸில் உள்ள ஆயிலை வந்து இது பண்ணி உங்களுக்கு வந்து அப்படியே உங்களுக்கு வந்து வயசாகாத தோற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு வந்து ஏஜ் இதாகிறத நீங்களே பார்ப்பீங்க. இது வந்து லேடிஸ்க்கு வந்து ஒரு நல்ல சீரம். இது ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம். இந்த சீரம் வந்து நம்ம ஃபேஸில் அவ்வளோ ஒரு சைனிங் க்ளோவிங் கொடுக்கும். இந்த சீரம் உங்களுக்கு வேணும்னா கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நிறையா பேர் நம்ம இதை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். Thank you friends.